7 மாசமா மூச்சு அடிச்சிருக்கான். தொண்டையில் ஏதோ கட்டி மாதிரி இருக்கான்.
இயேசுவின் நாமத்திலே இந்த அடைப்பு இப்பொழுது நீங்குவதாக. பொல்லாதாவியை நான் உன்னை கடிந்து கொள்கிறேன். வெளியே வா, வெளியே வா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இவன் மேலாக உன்னுடைய கிரியைகள் இந்த நிமிஷத்தோட இப்பொழுதே அழிந்து போகிறது, அழிந்து போகிறது. இருக்க முடியாது, இருக்க முடியாது, இருக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில். Thank you Jesus. Now let your healing, deliverance flow. Come Holy Spirit of God. எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிக கட்டுகள் எல்லாம் அழிந்து போகிறது. இனிமேலும் இவனை அழிக்க முடியாது. உன்னுடைய எதிர்காலத்தை அழிக்க வந்த பொல்லாத ஆவியினி முடியாது. வெளியேறு, வெளியேறு, வெளியே வா, வெளியே வா இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது I break this yoke. I set this son free now.
மூச்செடுக்க ஈஸியாக இருக்காம், தொண்டையில் எனக்கு கடினமாய்.
இந்த பொல்லாத அசுத்த ஆவிகள் மந்திரவாதிகள்கிட்ட போன நீங்களா? ஜீசஸ், இந்த கழுத்தை விட்டு வெளியே வா, கழுத்தை விட்டு வெளியே வா, கழுத்தை விட்டு வெளியேறு. இந்த கழுத்தை நீ கட்டி வைக்க முடியாது. ஜீசஸ், எப்படி இருக்கு இப்ப? குறைஞ்சிட்டு என்ன இருக்கா? Jesus, you foul spirit. பாருங்க இப்ப இருக்காண்டு. போயிட்டா நான் ஆசீர்வதிப்பார்.